மக்களே, நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி 1 kg Seeraga Samba rice வச்சு கேஸ் அடுப்பில் ஒரே தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஜீரக சம்பா ரைஸுக்கு நம்ம என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோம், இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு 400கிராம் சேர்த்துக்குங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து சும்மா ஒரு ஒரு கிராம், ஒரு கிலோவுக்கு ஒரு ஒரு கிராம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோவுக்கு இஞ்சி 100கிராம், பூண்டு 100கிராம் நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் இஞ்சி ஆட்டும்போது மட்டும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டு நீங்கள் நல்லா பேஸ்ட்டாக ஆட்டிக்கோங்க. பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கொத்தமல்லி, புதினா சும்மா ஒரு கைப்பிடி அளவு, உங்களுக்கு கைப்பிடி அளவு கிராம் கணக்கு சொல்லணும்னாக்கா 100கிராம் கொத்தமல்லி, 100கிராம் புதினா நம்ம ஆட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும் பிரியாணி. சில பேர் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி போடுவாங்க. நான் வந்து பேஸ்ட்டாக போட்டிருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டாக போட்டிங்கனாக்கா ஒரு நல்ல வாசனை கிடைக்கும். அதே மாதிரி பிரியாணி சாப்பிடும்போது நீங்கள் எதுவும் தக்காளியெல்லாம் தனியாக ஒதுக்கி வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. நீங்கள் அப்படியே ஒரு ஒரு ரைஸ் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் கட் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது ஆப்ஷனல் தான். லெமன் ஒரு கிலோவுக்கு ஒரு லெமன், பெரிய லெமனாக இருந்தால் ஒரு லெமன், சின்ன லெமனாக இருந்தாக்கா ஒரு 2 சேர்த்துக்குங்க. தயிர் ஒரு 100 ml சேர்த்துக்குங்க. 100 ml தயிர் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சன் தயிர் சேர்த்துக்குங்க. அது நல்லா ஒரு கெட்டித்தன்மையாகவும் புளிப்பாகவும் நல்லாயிருக்கும் அந்த தயிர். ஜீரக சம்பா ரைஸ் நம்ம இது ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஒரு half an hour, 20 minutes, 25 minutes அந்த ரேஞ்சில் ஊற வச்சா இது போதுமானதாக இருக்கும். சிக்கன் ஒரு 1 kg அது போல் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் 1க்கு 1.5 சேர்க்கலாம், 1.75 சேர்க்கலாம். 2 கிலோவுக்கு மேலே போச்சுன்னா மசாலா அளவு மாறும். நீங்கள் 1க்கு 1/2 kg அது போல் சிக்கன் போட்டாக்கா பிரியாணியோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு கம்மியாகும். நம்ம உப்போட அளவு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இதோ இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கனாக்கா கரெக்டாக இருக்கும். ஒரு 30 கிராம், கிராம் கணக்கு சொன்னால் 30 கிராம் நீங்கள் போட்டுட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு உப்பு ஒரு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் பத்தலைன்னா நீங்கள் உப்பு தனியாக ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் பிரியாணிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு மசாலாவும் யூஸ் பண்ணுறதில்ல. சக்தி மிளகாத்தூள் மட்டுமே போதுமானதாக இருக்கும். இதை நீங்கள் இஞ்சி பூண்டோடு சேர்த்தே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 1 kgக்கு ஒரு ஸ்பூன் போட்டு இஞ்சி பூண்டு கூடவே நீங்கள் சேர்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பிரியாணிக்கு கலர் எக்ஸ்ட்ரா நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த கலரே உங்களுக்கு நேச்சுரலாக கிடைச்சிரும். அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு கூடவே இந்த சக்தி சில்லி பவுட்ரு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
ஃபைனல் டச்சாக நீங்கள் வந்து மேலே தம் ஊற்றி இறக்கும்போது RKG நெய் நீங்கள் இந்த பிராண்டு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்க மாட்டேன், அது நான் எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் ஒரு 200 கிராம் 200 ml oil வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கிலோவுக்கு 200 ml கரெக்டாக இருக்கும்.
எடுத்து வச்சுக்கிற மசாலாலாம் போட்டுடலாம். வெங்காயம் 400கிராம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்து அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாங்கிட்டு கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வதக்கணும். வெங்காயம் இது போல் கோல்டன் ப்ரௌனாக வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுக்கிற கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிக்கணும். கொத்தமல்லி புதினா எண்ணெய் கூட வெங்காயம் கூடவே நம்ம போட்டிங்கனாக்கா ஒரு நல்ல பிரியாணிக்கு ஒரு வாசனை கொடுக்கும். கொத்தமல்லி புதினா போட்ட உடனே நம்ம அரைச்சி வச்சுக்கிற 100 கிராம் இஞ்சியும் மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறோம், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். கையோட பூண்டும் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுலேருந்து ஒரு எண்ணெய் திரிஞ்சு வரும். அந்த திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் என்ன பொருள் போடலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸ்டாப் பண்ணிக்கணும், ஆன் பண்ணு. ஓகே, இப்போது எண்ணெய் இந்த மாதிரி நல்லா திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டும் தயிரும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தயிர் வந்து 100 ml. இப்போது உப்பு வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு, அதாவது 4 விரலுக்கு அடங்குற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கணும். பத்தலைன்னா லாஸ்ட்டில் உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வைக்கணும். நம்ம அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். 1 கிலோ ஜீரக சம்பா ரைஸ் அரிசிக்கு 1.5 ஊற்றலாம். இதுவே நீங்கள் 5 கிலோவுக்கு மேலே செய்கிற மாதிரி இருந்தால் அளவு வந்து மாறும். 10 கிலோவுக்கு மேலே செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு அளவு. இது வீட்டில் செய்கிறதா இருந்தால் இந்த அளவு 1க்கு 1.5 வச்சுக்கலாம் நீங்கள். இப்போது 1 லிட்டர் ஊற்றியாச்சு. ஒரு 1/2 லிட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 20 மினிட்ஸ் நம்ம அப்படியே விடுவோம். நம்ம இன்னும் சிக்கன் சேர்க்கல. எதனால் சேர்க்கலன்னா, நம்ம மசாலா கூடவே சிக்கன் சேர்த்தனாக்கா உங்களுக்கு சிக்கன் ரஃப்பாக இருக்கும். இதுவே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணிங்கனாக்கா சிக்கன் நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி மசாலா கொதிக்கும். மசாலா கொதிக்கும் போது என்ன பண்ணணும்னாக்கா, இந்த டைமில் தான் நம்ம சிக்கனை ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நல்லா சிக்கன் வந்து ட்ரை பண்ணி போட்டுக்கோங்க. சிக்கன் போட்ட கையோடவே ஒரு எலுமிச்சம்பழம் சாறு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த எலுமிச்சம்பழம் சாறு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொட்டை இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து சூப்பராக கிடைக்கும் பிரியாணி அவுட்புட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே நம்ம விட்டுடணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு சமைக்கணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணாக்கா ஒரு 20 மினிட்ஸுக்கு அப்புறம் மசாலா இந்த மாதிரி கொதிக்கும். இந்த டைமில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச ஜீரக சம்பா ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சு ஜீரக சம்பா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் கொடுக்கணும். மிக்சிங் கொடுத்துட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு ஓடணும். கேஸ் அடுப்பில் தம் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். சில பேர் வந்து அடி பிடிச்சிட்டு தீஞ்சிட்டுன்னு சொல்கிறீங்க. அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, நான் சொல்கிறேன். அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிருவோம்.
நம்ம அரிசி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும். அரிசிக்கும் தண்ணிக்கும் லெவலாக இந்த மாதிரி வரும்போது தான் நம்ம தம் ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். நீங்கள் தம் போடும்போது அடியில் ஒரு தோசை கல் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரம் வச்சு நீங்கள் தம் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அடி பிடிக்காது, பிரியாணி வந்து கரெக்டாக வரும். இந்த லெவலுக்கு அரிசிக்கும் தண்ணிக்கும் லெவலாக இருக்கும்போது நம்ம தம் போட்டணும். அடியில் இது போல் தோசை கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த பாத்திரத்தை ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுக்கு மேலே வெயிட்டாகிற பொருள் ஒன்று வச்சுக்கலாம். அனல் பதம் வந்து இந்த பதமே போதும். இந்த லெவலு ஒரு 10 நிமிஷம் போட்டால் சரியாக இருக்கும். இப்போது நம்ம பிரியாணி தம் போட்டிருக்கோம். ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி அவுட்புட் சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much all. நம்ம ஒரு 15 நிமிஷம், 10 to 15 நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போது இதுக்கு மேலே நம்ம நெய் ஆட் பண்ணிக்குவோம். நெய் ஆட் பண்ணிட்டு திருப்பி ஒரு 10 நிமிஷம் கழித்து மூடி போட்டு அதுக்கப்புறம் தம் அடிப்போம். சாப்பாடு உதிரி உதிரியாக வந்திருக்கு. அவ்வளோதான். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.